Friends, welcome to Sivakalai சமையல். இன்றைக்கி மாங்காய் வச்சு நம்ம ஜல்லி செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஜல்லி செய்கிறதுக்கு ரெண்டு மீடியம் சைஸில் உள்ள மாங்காய், கால் கப் கார்ன்ஃப்ளவர் மாவு, கால் கப் ஜீனி. இப்போ இந்த ரெண்டு மாங்காவையும் தோலை சீவிட்டு பொடி பொடியாக நறுக்கிட்டு வந்துக்கணும். அரிஞ்சிட்டு வந்தாச்சு. இதை பாருங்க, இதை மாதிரி பொடுசாக அரிஞ்சிட்டு வந்துக்கணும். இதை இப்போ ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி இதை நைஸாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ அதை இன்னொரு ஏனத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவை கொட்டி இப்போ இதில் கால் கப் நம்ம மாவு போட்டோம். அதே கால் கப் தண்ணி ஊற்றி இந்த மாவை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். மாதிரி தண்ணியாக அதை கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு வானலையை வச்சு நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மாங்காய் பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். இது அப்படியே கட்டி படாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் கிண்டி விட்டுக்கிட்டே அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த டயத்தில் Green கலரில் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், வேணான்னா சேர்த்துக்க வேண்டியதில்லை. ஆச்சு. இந்த டயத்தில் நம்ம கரைச்சி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மாவை இதில் கலந்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு கலந்த உடனே கட்டி போடும், அதனால் கைவிடாமல் விஸ்கை வச்சு நல்லா கலந்துக்கிட்டு இருங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க சுகரை இதில் கலந்துக்கலாம். கரையிறது வரையும் நல்லா கலக்கி விடுங்க. இடையில ஒரு குழியான பாத்திரத்தில் நெய் தடவி வச்சுக்கலாம். அல்வா பதத்துக்கு வந்துருச்சு. இதை இப்போ நம்ம நெய் தடவி வச்சுருக்க பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இதை அப்படியே மூணு மணி நேரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம எடுக்கலாம். பாருங்கள், நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கத்தியை வச்சு வேணுங்கிற சைஸுக்கு நம்ம வெட்டிக்கலாம். இதை போய் எடுத்துக்கலாம். எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், இதை வந்து ஜீனியில் அப்படியே பெரட்டி வச்சுக்கலாம். பாருங்கள், ஜல்லி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஜல்லி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை நீங்கள் பார்க்கணுன்னா சிவகலை சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. வயிறுகள் நிறையட்டும், மனங்கள் வாழ்த்தட்டும். நன்றி.